அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில நாம பார்க்க போறது பிரதான் மந்திரி டிஜிட்டல் ஹெல்த் மிஷன் கார்டு பத்தி. தேசிய டிஜிட்டல் சுகாதார இயக்கத்தின் முன்னோடி திட்டத்தில் ஒன்று பிரதான் மந்திரி டிஜிட்டல் ஹெல்த் மிஷன். இந்த திட்டமானது ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது அன்று செங்கோட்டையின் அரண்மனையிலிருந்து பிரதமரால் அறிவிக்கப்பட்ட திட்டம் இது. இத்திட்டம் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு பண்டிட் தீனதயாள் உபாத்யாயர் பிறந்த நாளில் செயல்படுத்தப்பட்டது. செப்டம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் மிஷன் கார்டு நாடு முழுவதும் தொடங்கப்படுவதில் மகிழ்ச்சி வெளியீட்டு விழாவின் போது பிரதமர் ஆற்றிய உரையில் இருந்து தெரிவித்த வார்த்தைகள் இவை. இப்போ ஏபிஹெச்ஏ எண் என்பது பதினாலு இலக்க எண்ணாகும். இது இந்தியாவின் டிஜிட்டல் ஹெல்த் கேர் சுற்றுச்சூழல் அமைப்பில் ஒரு பங்கேற்பாளராக உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்தும். ஏபிஹெச்ஏ எண் உங்களுக்கான வலுவான மற்றும் நம்பகமான அடையாளத்தை நிறுவும். இத்திட்டத்தின் முக்கிய கூறுகள் ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரு சுகாதார ஐடி அடங்கும். அது அவர்களின் உடல்நலை உடல் நல கணக்குக்காகவும் செயல்படுத்தப்படுகிறது. தனிப்பட்ட சுகாதார பதிவையும் இதில் இணைக்கலாம். மேலும் கடந்த பனிரெண்டு மாதங்களில் உலக அளவில் நூத்தி இருபத்தி ஆறு பில்லியனுக்கும் அதிகான அதிகமான மக்களின் வாழ்க்கையை மாற்றியுள்ளது. பனிரெண்டு கோடிக்கும் அதிகமான ஏழை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய உரிமையுள்ள குடும்பங்களின் தோராயமாக ஐம்பத்தி ஐந்து கோடி பயனாளிகள் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற்றிருக்கிறார்கள். தமிழகத்தில் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா டிஜிட்டல் சுகாதார இயக்கம் அறிமுகப்படுத்துது. மக்கள் டிஜிட்டல் முறையில் மருத்துவர்களை அணுகி நோயாளிகளை குணப்படுத்தி கொண்டிருக்காங்க. அவங்களுக்கான நோய்களை குணப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. நோயாளிகள் நேரடியாக செல்லாமல் டிஜிட்டல் முறையில். தமிழகத்தில் நோய் மூலம் பாதிக்கப்பட்டோர் நேரடியாக செல்லாமல் டிஜிட்டல் முறையில் சிகிச்சை பெறுவதே இந்த திட்டத்தோடைய ஒரு நோக்கமாகும். இதன் மூலம் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை படிப்படியாக குறைய கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் தற்போது பனிரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு ஹெல்த் ஐடி பதிவு செய்திருக்கிறாங்க. இப்போ இந்த ஐடி மூலயமா நமக்கு என்ன இருக்கோ டாக்டரை முன்னாடி அப்பாயின்மெண்ட் வாங்கி இந்த ஐடியில், இப்போ ஆதார் கார்டை எப்படி தான் நம்ம டீட்டெயிலாம் தெரியுமோ அதே மாதிரி இந்த ஹெல்த் கார்டு ஐடியில் நமக்கான நம் உடலுக்கான எல்லா டீட்டெயிலும் அதில் இருக்கும். இப்போ திடீர்னு வேறு ஏதாவது பயணம் செய்யும் பொழுது ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு ஏதாவது ஆனால் அந்த ஐடி இருந்தால் போதும், நமக்கு என்னென்ன டி பாதிப்பெல்லாம் இருக்குது, இல்லை நமக்கு என்ன நம்ம உடல்நிலை எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறது அந்த ஐடி மூலியமாக அந்த உள்ள மருத்துவர்கள் தெரிஞ்சு கொள்வாங்க. இதுபோல் பல திட்டங்கள் வருங்காலத்திலும் வரும் என்று கூறி மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நாஞ்சில் அருண். ஜெய்ஹிந்த்.